அந்த இருட்டு கல்லையிலே அடைத்திருக்கும் ஆறிளைய முத்துப்பட்டனானவ
ஆமா.
ஐயா கை விலங்கு கால் விலங்கு ஆறிளைய பட்டனுக்கு கதவா தெரிந்திடுமா? விலங்கதவும் தெரிந்த போது ஆறிளைய முத்துப்பட்ட கல்லறை விட்டு வெளியே வந்து அண்ணனுக்கு தெரியாம அம்மா சமுத்திர சந்தையில மாட்டுத்தோலை வாங்குவானா? ஆவரம் வட்டி வெட்டி ஊசி நரம்பை வாங்கி தோழதவ அழுக வைத்து ஆறிளைய முத்துப்பட்ட சிங்க முகம் யானை முகம் யானை முகங்கள் தானே வைத்து தானே வைத்து பாதரட்சை எண்ணி எட்டாவது நாளை இல்ல பாதரட்சை தானே தைத்து ஆறிளைய முத்துப்பட்டு அங்கிருந்து வருவானா?
எட்டாவது நாளையில பாதரச தானு கட்டி ஆறு முத்து போட்ட அங்க ரெண்டு வருவா ஆளடியோர் யார் மார்புறம்
ஆலோடியூர் எர்மாபுரம் அளவச்ச நல்லூரா வாழப்பகட அரண்மனைக்கு அரண்மனைக்கு
நல்லூரா அரமனைக்கு அரண்மனைக்கு
வாராரே. ஆலடியூர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டைக்கு வருகிறார்.
ஆமா
வந்து தைத்து வந்த பாதரட்சையை அரண்மனைக்கு முன்னால மாமா வருவதற்கு முன்னாலே தலை வாசலில் அவர் தச்சிட்டு வந்த செருப்பை கட்டி தூக்குனார்.
எல்லாம் சரி ஆமா
வாழப்பகடையோ காசு பணத்தை பிரித்து அரண்மனைக்குள்ள வருகிறார்.
சரி வருகின்றார்.
வருகிற போது தலை வாசல்ல கால் எடுத்து வைக்கார். அவருக்கு மொத அடி மாமாவுக்கு.
ஆ தலையிலதான்.
ஆமா, அந்த செருப்பு தட்ட அப்படி ஏறிட்டு பார்த்தாரு.
ஆமா சரி ஆ பார்க்கின்றார்.
ஏ அப்பா, நம்ம குலத்துல பிறந்தவங்க கூட முட்டழகா பாதரட்சை தைக்க முடியாது.
என்ன தைக்க முடியாது.
வேதியர் குலத்துல பிறந்தாலும் இந்த பட்டை எவ்வளவு அழகாக பாதரட்சை தச்சு வந்திருக்கிறார்.
ஆ தச்சு வந்திருக்கின்றார்
இவருக்குத்தான் நாமல் பெண்களை மனமுடித்துக் கொடுக்க வேண்டும்.
வேண்டுமென்று.
ஆமா என்ற தோழி பெண்களை அழைத்து பொம்மக்கா திம்மக்கா இருவேரையும் மன பெண்ணாகவே அலங்காரம் செய்தார்கள்.
ஆமா ஆமையா
இருவேரையும் மன பெண்ணாக அலங்காரம் செய்து ஆறிய பட்டனை மாப்பிள்ளையாக அலங்காரம் செய்து மணமேடையிலே நடுவுல பட்டனை வைத்தார்கள்.
செய்து என்ன ஆ என்ன வைத்தார்கள்.
வலது பக்கம் பொம்மக்கா, இடது பக்கம் திம்மக்கா, மூன்று பேரும் மணமேடையிலே அமைந்து சொந்த பந்தம் இனத்தார் சனத்தார் எல்லாம் ஒன்று கூடி இம்மூவேர்களுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கிறதானா அரோகராரணை என்றோ
இரண்டு பேரை வைத்து ஆமா ஆ எப்படி எப்படி நடக்கின்றது? அரண என்று
அரோகராரணை என்று
அரண என்று
ஆறிலைய முத்துப்பட்டேன் பொம்மக்காக்கும் தும்மக்காலுக்கும் தும்மக்காலுக்கும்
முத்துப்பட்ட தும்மக்காலுக்கும் தும்மக்காலுக்கும்
அணிந்தார ஐயனே சிவ சிவா சிவனை என்று
என்று
திருமாங்கல்யம் பட்டன் சூடுவாரா
சூடுவாரா
மாலையத சுழட்டுவாரா
சுழட்டுவாரா
மணவடைகள் சுற்றி வந்தோ
வந்து
பால் பழங்கள் தானுகர்ந்து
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 அரண்மனையில் மூவேரும் கல்யாணம் கைகூடி ஆறிலேயே முத்துப்பட்டன் பொம்மி திம்மி இருவேருக்கும் திரு மாங்கல்யம் சூடினார்.
ஆமா. ஆமா.
மாலை சுழட்டி மணவட பந்தையை சுற்றி வந்து இருவேரும் பால் பழங்கள் உகர்ந்து கூடி நின்ற தோழி பெண்கள் எல்லாம் கல்யாண வாழ்த்து கூறி அந்த ஆலடியூர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையிலே பகடை குளத்திலே வாழப்பவருடைய அரண்மனையிலே கல்யாணம் முடிந்து பட்டணம் பொம்மக்கா தும்மக்கா கல்யாண வாசலாகவே அமர்ந்தாரே.
சுத்தி வந்து ஆமா. ஆமா. கோட்டையிலே ஆமா. ஆ.